வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். யூடியூப்ல வியூஸ் வருது அப்படின்ற காரணத்துக்காக கண்ட கருமத்தையும் கருத்துன்ற பேர்ல வாந்தி எடுத்துட்டு இருக்க கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டலான ஸ்டேட்மெண்ட்டை நீதிமன்றம் ஒரு வழக்குல பிறப்பித்திருக்காங்க, ஒரு உத்தரவாக பிறப்பிச்சிருக்காங்க. அந்த வழக்கு என்ன, அதனுடைய பின்னணி என்ன, இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வழக்கு என்ன அப்படின்னா, சமீபத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் Sattai duraimurugan அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் Kalaignar karunanidhi தொடர்பாக சாதி ரீதியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி Sattai duraimurugan இழிவுபடுத்தி பேசியிருந்தாரு. அந்த பிரச்சார கூட்டத்துல அவர் பேசின அந்த காணொலி வைரலாகி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு, அதுல அவர் கைது, அதுக்கப்புறம் அன்னைக்கே அவர் வந்து பிணையிலலாம் வெளியே வந்துட்டாரு. அந்த மேடையில அவர் பேசினது தொடர்பாக சாதி ரீதியாக கலைஞரை வந்து இழிவுபடுத்துறாரு அப்படின்ற அடிப்படையில வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே அவர் மீது வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குல இருந்து முன்ஜாமீன் கோரி தான் Sattai duraimurugan அவர்கள் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த மனுவை விசாரிக்கும் பொழுதுதான் நீதிமன்றம் மிக கடுமையாக அவர் முன்னாடி பல கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக ஒரு அரசியல் கட்சியில் பொறுப்பில் உள்ளவர் இது போன்று பேசினால் மக்கள் மத்தியில் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பது கூட மனுதாரருக்கு தெரியாதா? கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை நாகரீகமான முறையில் தான் எதிர்கொள்ள வேண்டும். சர்ச்சைக்குரிய வகையில் பேசி யூடியூபில் பதிவேற்றம் செய்தால் அதற்கு பார்வையாளரும் கூடுகிறது, பணமும் குவிக்கிறது. யூடியூபில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மக்களிடையே வெறுப்பை தூண்டும் விதமாக பதிவிட்டுள்ளார். பேச்சு சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானதுதான், ஆனால் அதனை வரம்பு மீறி பயன்படுத்தக்கூடாது, அதனை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இனிமேல் எப்பொழுதும் சர்ச்சைக்குரிய வகையில் அவதூறான கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன், அதை சமூக வலைதளங்களில் பதிவிட மாட்டேன் என்றும் மீண்டும் நீதிமன்றத்தில் உத்தரவாத பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்ற உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு, நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. அதற்கப்புறம் தான் அவருக்கு anticipatory bail கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அண்ணனுடைய ட்விட்டர்ல வந்து நிறைய போஸ்ட்லாம் போட்டுருக்காரு. சமீபத்துல ரொம்ப அமைதியாக இருந்தாரு. ஏன் அப்படின்னா இந்த வழக்குல அவருக்கு ஏபி கிடைக்கணுன்றதுனால ரொம்ப அமைதியாக இருந்தார் போல. இனி கிடைச்சிருச்சு அப்படின்னா திரும்பவும் அண்ணன் வந்து நான் பயப்பட மாட்டேன், எங்களுக்கெல்லாம் பயம்னா என்னன்னே தெரியாதுன்ற மாதிரி நிறைய ட்வீட்ஸ் எல்லாம் போடுறதை நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், ஏற்கனவே இவர் முதலமைச்சர் தொடர்பாக அவதூறாக பேசி நீதிமன்றத்துல அப்போ ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்காரு. அதையும் இந்த வழக்குல அரசு தரப்பு வழக்கறிஞர் சுட்டி காட்டியிருந்தார். ஏற்கனவே இவர் இப்படிதான் பேசி உள்ள போனாரு, இவர் மீது ஏற்கனவே வழக்கு இருக்கு, அவர் பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் மீண்டும் திரும்ப இதே மாதிரி பேசுறாரு அப்படின்றதை அரசு தரப்புல இருந்து சுட்டி காட்டியிருந்தாங்க. அப்போதான் நீதிமன்றம் இந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே முன் வச்சிருந்தது. இந்த இடத்துல நமக்கு வந்து பல கேள்விகள் வந்து முதல்ல வந்து அவருக்கு anticipatory bail வந்து கிடைச்சிருச்சு, இனிமே இப்படி பேசாதீங்கன்ற உத்தரவாதத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவரும் கொடுத்து ஏபி வந்து வாங்கிட்டாரு. முதல்ல இந்த விவகாரம் வந்த உடனே எல்லாரும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் யாரா இருந்தாலுமே ஒரு நபரை வந்து சாதி ரீதியாக இழிவுபடுத்துறது அப்படின்றது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. நம்ம வந்து நாகரிகம் அடைஞ்சு வந்துட்டோம், முன்னாடி இருந்த சொலவடைகள் பல விஷயத்தையும் நம்ம பேசுறது கிடையாது. முன்னாடி ரொம்ப கேஷுவலா சாதி ரீதியாக இழிவுபடுத்துற சொற்கள் வந்து ரொம்ப நம்ம கேஷுவலாவே புழங்கிட்டு இருந்தோம் அந்த வார்த்தைகளோடலாம். அதெல்லாம் இன்னைக்கு பண்ணக்கூடாது, அப்படி பேசக்கூடாதுன்ற இடத்துக்கு சமூகம் வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு எல்லாருமே பேசுறோம். ஆனா Sattai duraimurugan கைது செய்யப்பட்டப்போ என்ன நடந்தது அப்படின்னா, அந்த கட்சிகளினுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து Sattai duraimurugan வந்து கைது பண்ணிட்டாங்க, இப்படி பேசியிருக்காரு, சாதி ரீதியாக ஒரு இழிவான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னு சொன்ன உடனே அவர் வந்து அதை அப்படியே பேசுறாரு பேட்டியில. இப்ப நான் பேசுறேன், என் மேல வந்து வழக்கு போடுங்க பார்ப்போம், என்ன முடிஞ்சா கைது பண்ணுங்க பார்ப்போம்னு அவர் ஆரம்பிச்சு அந்த கட்சியில பொறுப்பு இருக்கக்கூடிய நபர் Idumbavanm karthik, அந்த கட்சியில இருக்கக்கூடிய பல அல்லு சில்லுகள் எல்லாரும் உடனே வந்து கலைஞரை வந்து அதே சாதி ரீதியான சொல்லை பயன்படுத்தி எல்லாருமே திட்டியிருந்தாங்க. அப்போ இவங்க மேலாம் வழக்கு போட்டிருந்தா இன்னைக்கு Sattai duraimurugan எப்படி நீதிமன்றத்துல இனிமே இப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஒரு உத்தரவாதத்தை தாக்கல் செஞ்சு முன்ஜாமீன் பெற்றிருக்காரோ, அப்படிதான் இந்த நபர்களுக்கும் seeman உட்பட அந்த கட்சியில் இருக்கிற எல்லா நபர்கள் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய்ந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான கேவலமான செயலை தான் செய்யறாங்க. அதை கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் செய்யறாரு அப்படின்னா அதை ஒரு தலைமையில இருக்கக்கூடிய நபர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய seeman அதை கண்டிக்கணும். அப்படி பேசுனது தவறுன்னு சொல்லணும், அப்படி பேசக்கூடாது, இல்ல தெரியாம பேசிட்டாருன்னு சொல்லணும். நியாயமாக என்ன செய்யணுமோ அந்த வருத்தத்தை தான் பதிவு செய்யணுமே தவிர்த்து அது சரியான வார்த்தைன்னு இவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல சாட்டை வந்து அப்படி பேசுனது தவறுதான்னு தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அன்னைக்கே வந்து சொல்லிட்டாரு, எனக்கு வந்து இந்த வார்த்தை சாதி ரீதியான வார்த்தையே தெரியாது, அதெல்லாம் பயன்படுத்த எனக்கு சத்தியமா இன்னைக்கு வரைக்கும் தெரியாதுன்னு சொல்லியிருந்தாரு. அதற்கப்புறம் முன்னாடி அவர் பேசின காணொலிகளும் வைரல் ஆச்சு. ஏற்கனவே வந்து இவருக்கு தெரியும் சாதி ரீதியான வார்த்தை தான் அது, அப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்றது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சேதான் பயன்படுத்தி இருந்தார் அப்படின்றது வெளியே வந்தோன்னே தெரிஞ்சிருச்சு. ஆல்ரெடி அவர் பேசின கருத்துக்கள்லயே இருந்த முரண் வச்சு நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அந்த கருத்தை கட்சியில இருந்து எல்லாருமே பேசியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் seeman வந்து சவால்லாம் விட்டார், என்ன முடிஞ்சா arrest பண்ணுங்க, என் மேல வந்து வழக்கு போடுங்க பாப்போன்ற மாதிரி சவால்லாம் விட்டுருந்தாரு. அவரை பெரிய ஆளாக்க வேணாம் அப்படின்ற அடிப்படையில அவங்க வழக்கு போடாம இருட்டாங்க போல. அப்படிதான் நம்ம அந்த விஷயத்தை பார்த்துக்கலாம். பட் அவர் மேல வழக்கு போடப்பட்டிருந்தால், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அதை பேசிய நபர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருந்தால், வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட்டிருந்தா கூட அவங்களால எதுவுமே பண்ணிருக்க முடியாது. நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டிருந்தால் மட்டும்தான், நீதிமன்றத்துல போய் அவங்க பேசுற தவறுன்னு சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கான பிணை அப்படின்றது கிடைச்சிருக்கும். அவங்க வந்து இந்த விஷயத்துல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கலாம். அப்போ அவர்கள் நியாயப்படுத்துறது இருக்குல்ல, சட்டம் வந்து சரியாக தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது இவரை இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கூட்டு போல, நீ Sattai duraimurugan பேசுனது ஒரு கருத்து, அது வந்து பயங்கரமான கருத்து சுதந்திரம், அவருக்கு வந்து ஒரு கருத்து இருந்திருக்கு, அந்த கருத்து தான் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்றதான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். ஏன்னா அது கருத்தே கிடையாது, அது அவதூறு, ஒரு கேவலமான செயல். அந்த கேவலமான செயல்ன்றதுனாலதான் நீதிமன்றமும் தலையிடுது, நீதிமன்றம் இவ்வளவு கேள்விகளை முன்வைக்குது. உங்களை வந்து யூடியூப்ல வியூஸ் போகணுன்றதுக்காக பேசுறீங்களா, எதுக்கு பேசுறீங்க, ஒரு கட்சியில இருக்கீங்க, கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கீங்க, அப்படி இருந்து நீங்க இப்படி பேசுறீங்களேன்ற கேள்வியை ஏன் நீதிமன்றம் கேட்குது அப்படின்னா, இப்படிலாம் பேசக்கூடாது, அது தப்பு. ஆனா அந்த தப்பு அப்படின்ற விஷயம் அந்த கட்சி தலைமைக்கும் புரியல, அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் புரியல, அந்த கட்சியோட நிர்வாகிகளுக்கும் புரியல. அவர் சொன்னது வந்து ஏதோ ஒரு தேவ வாக்கு, தெய்வ வாக்கு, திருக்குறள் சொல்லிட்டாரு, அப்படியே உலக மக்கள் எல்லாத்துக்கும் புரோஜனமான ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்ற மாதிரி நானும் சொல்றேன் என் மேல வழக்கு போடு, நானும் சொல்றேன் என் மேல வழக்கு போடுன்னு தான் அந்த கட்சிக்காரங்க எல்லாருமே குதிச்சுட்டு இருந்தாங்க. இனிமேலாவது அவங்க திருந்துவாங்களா அப்படின்றத நம்ம இந்த காணொலி வாயிலாக அந்த கேள்வியை நம்ம முன்வைப்போம். அண்ட் அவர்கள் பேசுனது தப்பு அப்படின்றது இதன் மூலம் ரொம்ப தெள்ள தெளிவா கிளியர் ஆயிருக்கு. அண்ட் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, இவர் பேசியிருக்கிறது ஒரு அவதூறான கருத்து. ஏற்கனவே ஒரு அவதூறை பரப்பியிருக்காரு, அவதூறான கருத்தை பேசியிருக்காரு. அதுக்காக நீதிமன்றத்துல ஏற்கனவே அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்காரு, நீதிமன்றத்துல பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சிருக்காருன்றதை அரசு தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனா பல இடங்கள்ல அவர் பேசிய கருத்துக்கள் வந்து இன்னும் மோசமாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக வட இந்திய தொழிலாளர்கள் தொடர்பாக அவர் பேசிய கருத்துக்கள் எல்லாம் வந்து ஆபாசத்தினுடைய உச்சம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் பொழுது அவர் பேசிய பேச்சுக்கள் வந்து அவ்வளவு மோசமாக இருந்திருக்கும். இந்த இடைத்தேர்தலில் குறிப்பாக வட இந்திய தொழிலாளர்களை முன்வைத்து அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா வந்து எடுத்துட்டு வந்து விற்கிறாங்க, போதைப் பொருட்களை வந்து பரப்புறாங்க, இங்க வந்து அவ்வளவு காசுகளை வந்து வாரி சுருட்டிட்டு போய் ஊர்ல பெரிய பெரிய வீடுகளை கட்டிடுறாங்க, உங்க வேலை வாய்ப்பு எல்லாம் அவங்களாலதான் போகுது. இது இன ரீதியாக மக்களை பேசிய பேச்சு அப்படின்றது ஓட்டை வாங்குறதுக்கு தான். இங்க மற்ற கட்சிகள் வந்து வட இந்தியர்களை இங்க வந்து குடியேற்றம் பண்றாங்கன்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய Sattai duraimurugan வந்து அவ்வளவு வெறுப்பை வந்து பரப்பியிருந்தார். டே அடிக்கணும், அவங்க ஸ்ட்ரிப் பண்ணணும், அது ரொம்ப கேவலமாக நம்மளால வந்து சொல்லவே முடியாது. அவ்வளவு மோசமான கருத்துக்கள். அவங்க வந்து பஞ்சம் முளைக்கிறதுக்கு வராங்க, அவங்களுக்கு வழியில் அந்த ஊர்ல இங்க போய் கூட்டு வர்றது எல்லாமே தமிழ்நாட்டினுடைய முதலாளிகள் தான். இவங்களை வந்து எந்த ஒரு உரிய சம்பளமும் கொடுக்காம, ஒழுங்கான தங்குமிடம் கொடுக்காம, ஒழுங்கான கழிப்பிடம் கொடுக்காம, ஒழுங்கான உணவு கொடுக்காம அவங்க நல்லா சுரண்டலாம், நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்றான்ற அடிப்படையில தமிழ்நாட்டினுடைய முதலாளிகள் தான் அவங்க கூட்டு வராங்க. அந்த முதலாளிகள்லாம் இவங்க பேசிடுவாங்களா? முதலாளிகள் எதிர்த்து கேள்வி கேட்டுருவாங்களா? நடுவில் அதில் வர கான்ட்ராக்டர்ஸ், முதலாளிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் குடியை சேர்ந்த, தமிழ் சாதியை சேர்ந்த இவர்களை கூட்டிட்டு வர நபர்கள் குறித்தெல்லாம் இவர்கள் கேள்வி கேட்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்தையும் கேட்கவே மாட்டாங்க. அதை பத்தி பேசவே மாட்டாங்க, வாய் திறக்கவே மாட்டாங்க. முதலாளி பத்தி ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே வந்து ஏன் வட இந்திய சேட்டுங்க தான் வந்து இங்க தமிழ்நாட்டில் சம்பாதிக்கணுமா, அவங்க தான் வந்து பணத்தெல்லாம் வச்சிருக்கணுமா, கந்து வெட்டிலாம் விடுறாங்களே, ஏன் சேட்டு கந்து வெட்டி விட்டா மட்டும் பரவாயில்லையான்னு அப்படி உருட்டுவாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலாளிகள் தொடர்பாக இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அங்க அவங்க கூட்டிட்டு வர்ற அந்த ஏழை தொழிலாளர்கள் மீது அவங்களுக்கு அவ்வளவு வன்மம், வெறுப்பு இருந்திருக்கு. அந்த இடத்துல மிக மோசமாக அவதூறான வன்மமான பல கருத்துக்களை Sattai duraimurugan பேசியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம தொல் திருமாவளவன் குறித்து அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இல்ல ஒரு அந்த பாடல் கையை கட்டி வாயை புத்தி பாட்டை வந்து அதை அப்படியே இமிடேட் பண்ணி அசிங்கப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருப்பார் அவருடைய சேனல்லே. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபாசத்தோட வச்சிருந்தான். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், அந்த சமூகத்திலிருந்து பிறந்து இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. லட்சக்கணக்கான தொண்டர்கள் அந்த கட்சியில இருக்காங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், அவரை புகழ்ந்து ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை நக்கல் பண்றது இருக்குல்ல, அந்த பாட்டை நக்கல் பண்றதுன்றது வெறும் இது திருமாவை கலாய்க்கிறது இல்ல திருமாவை கிண்டல் பண்றது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கிண்டல் பண்றதுன்றதை தாண்டி அதுல ஒரு சாதிய திமிரு இருக்கிறது தான் அப்பட்டமா வெளியே தெரியும். இப்போ நிறைய கட்சிகள் இருக்கு, இன்னைக்கு லெட்டர் பேட் கட்சிகள் இருக்கு, ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. நான் சங்கத்துல சின்ன சின்ன அமைப்புகள்ல இருந்து பல நபர்கள் இருக்காங்க. இப்போ இவர்கள் குறித்தெல்லாம் இவர் இப்படி கிண்டல் பண்ணிடுவாரா? அவதூறா ஒரு கருத்தே இல்லாம ஒரு குப்பையான ஒரு விஷயத்தை வைத்து இவங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட முடியுமா? போற போக்குல அவங்களை கலாய்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு திருமாவை நக்கல் செய்யக்கூடிய Sattai duraimurugan அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ கேள்வி கேட்டுருவாரா? இல்ல தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய சாதி அமைப்புகள் தொடர்பாக இது நக்கல் பண்ணி, நான் சொல்றது கேள்வி கேட்கறது, நீங்க சரியா பண்றீங்களா தவறா பண்றீங்களான்னு கேள்வி கேட்கறது கிடையாது. நக்கல் பண்றது இருக்குல்ல, அதை அசிங்கப்படுத்துற மாதிரி பிஹேவ் பண்றது இருக்குல்ல, அதான் நான் வந்து சொல்றேன். அதை வந்து இவரால் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இவரால் பண்ணவே முடியாது, எந்த காலத்துலயும் பண்ண மாட்டார். ஏன்னா இதுல அப்பட்டமாக சாதிய திமிரும் அவருக்கு இருக்கு அப்படின்றதான் நம்மளுடைய சார்ஜ். அப்படிதான் அந்த பாடலை வந்து கிண்டல் பண்ணி வீடியோ போட்டிருப்பாரு. அண்ட் இங்க இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடிய நபர்கள் குறித்து, இந்த தெலுங்கு பேசுறவங்களா இருக்கட்டும் இல்ல மலையாளம் பேசுறவங்களா இருக்கட்டும், இவங்க குறித்தெல்லாம் இவங்க பேசுற கருத்து இருக்குல்ல, இது எல்லாமே முழுக்க முழுக்க வெறுப்பு தான். நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறது வெறுப்பை ஏன் பரப்புறீங்கன்ற கேள்விதான் நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அந்த வெறுப்பை பரப்புகிற வேலையை தான் இந்த கட்சியில பல நபர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த Sattai duraimurugan நிறைய டைம் பண்ணிருக்காரு, கன்சிக்யூட்டிவா நிறைய டைம் பண்ணிருக்காரு. அண்ட் டைம் அண்ட் அகைன் அவர் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கிறது தான் அவரை மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான வழக்குகளை கொண்டு போய் சேர்த்திருக்கு. நேற்று கூட மன்னர் மன்னன் அப்படின்ற ஒரு நபர் வந்து எவ்வளவு வன்மமாக வயநாட்டினுடைய அந்த வெள்ளம் நிலச்சரிவு குறித்து எவ்வளவு ஆபாசமாக பேசியிருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். இது எல்லாமே ஒரு கருத்துன்னு இந்த கருத்தை காப்பாத்துறதுக்கு தான் ஒரு கூட்டம் வந்து சுத்திட்டு இருக்கு. இதை வந்து கருத்து சுதந்திரம், இந்த கருத்தை வந்து நீங்க காப்பாற்றணும் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க. Sattai duraimurugan வந்து கைது செய்யப்பட்டப்போ பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, எப்படி Sattai duraimurugan வந்து கைது செய்யலாம்ல? அண்ணனை கேட்டிருந்தார் seeman. அவர் வந்து அசிங்கமா திட்டாருன்னா நீங்க எங்க அப்பா அம்மா பத்தி அசிங்கமா திட்டுங்க, அது எதுக்கு நீங்க வந்து ஆக்ஷனா எடுக்கிறீங்க, எதுக்கு கைதெல்லாம்? அது ஒரு கருத்து. இப்ப நான் வந்து அசிங்கமா உங்க ஃபேமிலியை திட்டுறேன், அப்பா அம்மா பச்சை பச்சையா திட்டுறேன்னா எங்க அப்பா அம்மா பச்சை பச்சையா திட்டுங்க அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு இப்படி. அப்புறம் எதுக்கு சட்டம்னு ஒண்ணு இருக்கு, எதுக்கு ரூல் ஆஃப் லான்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு, சட்டம் ஏன் இருக்கு அப்படிலாம் எல்லாரும் மாத்தி மாத்தி பேசி போனா சமூகம் வந்து என்ன ஆகும், ஒரு கேவலமாவும் கூட அந்த கட்சியினுடைய தலைவருக்கு தெரியலையான்னு நமக்கு தெரியல. அப்ப ரூல் ஆஃப் லா அப்படின்றது ஆக்ஷன்ல இருந்தா இவர்கள் எல்லாரும் வாயை மூடிப்பாங்க அப்படின்றதான் இதன் வழியாக நம் உணரக்கூடிய செய்தியாக இருக்கு. Sattai duraimurugan கைது செய்யப்பட்டப்போ இது கருத்து சுதந்திரத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்ற கருத்தெல்லாம் பலரும் பதிவு செஞ்சிருந்தாங்க. திட்டமிட்டு அவரை கைது செஞ்சுட்டாங்க, கருத்து சுதந்திரம் வந்து முடக்கப்பட்டுருச்சு, கருத்தை கருத்தால தான் எதிர்கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு சாட்டையே போய் அது கருத்தே கிடையாதுன்னு சொல்லி தான் நீதிமன்றத்துல பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சிருக்காரு. அவன் பேசினது நான் அந்த மாதிரி எனக்கு தெரியவே தெரியாது, நான் தெரியாம பேசிட்டேன், நான் அப்படி ஒரு இதுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கிறதே எனக்கு வந்து தெரியாது அப்படின்றதையும் அவர் வந்து பேட்டியெல்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. இப்ப அவருடைய கருத்தை காப்பாற்ற துடித்த அந்த கருத்து சுதந்திர போராளிகளை தான் நம்ம இப்ப தேடுறோம். அவங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்து அவர் பேசினதை நீதிமன்றம் இவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்காங்க. அண்ட் அவரே வந்து இது கருத்து இல்லை அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்து சுதந்திர போராளிகள் இதற்கு அவங்களுடைய விடையாக என்ன சொல்ல போறாங்க? Sattai duraimurugan சொன்னது கருத்து தானா? இன்னைக்கு நீதிமன்றம் இன்டரப்ட் பண்ணல, ஒருவேளை வந்து இது ஆக்ஷன் எடுக்கப்படல, அவர் பேசிய அந்த சாதி ரீதியான சொல்லை யாருமே கண்டிக்கல, அவரை வந்து கைது செய்யப்படல, வழக்கு போடப்படல, வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயல, இது எதுவுமே பாயாம இருந்திருந்தது, இது வந்து ஒரு இஷ்யூவாவே ஆகல அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்னா இன்னும் 4 பேர் இதை வந்து இன்னும் ஆபாசமான கெட்ட வார்த்தைகளை, ஆபாசமான சாதி ரீதியான இழிவான சொற்களை இன்னும் கேஷுவலா பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னும் ரொம்ப சரளமாக அந்த கட்சியினுடைய மேடைகள்ல அது எல்லாம் வருங்காலத்துல எதிரொலிக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த நிறைய ஆடியோஸ்லாம் வெளியாகிட்டு இருக்கிறது கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் பச்சை பச்சை இந்த மாதிரியான ஆடியோக்கள்ல பேசுறது, மேடைகள்ல பேசுறதெல்லாம் வெளியாகி இருக்கும். இதுல சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செய்ததுனாலதான் இன்னைக்கு Sattai duraimurugan அவர் பண்ணதை தப்புன்னு ஒத்துருக்காரு. இதை கண்டுக்காம விட்டுருந்தோம் அப்படின்னா இது தப்புனே கூட அவங்க ஒத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியினுடைய தலைவரே அப்படிதான் இருக்காரு. இன்னைக்கு Sattai duraimurugan கேட்ட மன்னிப்பு தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.